Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னோடு பேச வேண்டும். ஆம் மகளே, கேள், தட்டிவிடாதே. அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும். உன் பல நாள் வருத்தங்கள், கஷ்டங்கள், துயரங்கள், கண்ணீர்கள், புலம்பல்கள், துன்பங்கள், ஆம், எல்லாவற்றிற்குமே இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. உன் தன்னம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் கிடைத்த கனிதான் அந்த வெற்றி. உன் சாயப்பாவிடம் என் செல்லப்பிள்ளை, என் மகள் மாலை மாலையாக கண்ணீர் விட்டதற்கு பலன் கிடைத்து விட்டது. தாமதமா தாமதமானதற்கு உன் சாய்பாபாவின் மேல் சங்கடப்பட்டிருந்தாலும் சரி, நீ கோபப்பட்டிருந்தாலும் சரி, என் பிள்ளை நீ, உனக்கு சில சில காரணங்களால் தான் தாமதம். தாமதம் நன்மைக்கு என்று நினைத்துக்கொள். என்னை சரணாகதி அடைந்த உனக்கு தக்க நேரத்தில் உன்னை வந்து தூக்கி விடுவேன். நீ நினைத்தது நினைத்ததெல்லாம் நினைத்தபடி நடக்கப் போகிறது. வாழ்க்கை என்பது நீண்ட நெடுதூர பயணம். இந்த நீண்ட தூர பயணத்தில் மேடு பள்ளம், குறுகலான பாதை, அகலமான பாதை, சறுக்கல்கள், முட்கள், காடுகள் அனைத்தையும் நீ கடந்துதான் வர வேண்டும். அதற்குத்தான் வழிகாட்டியாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? என் கரம் பற்றிக்கொள் என் மகளே. மனம் தளராமல் இரு. கவனம் சிதறாது சிந்தித்து ஒரு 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 அடியாக எடுத்து வை. தைரியம் இருந்துவிட்டால் எதையும் தாண்டி வந்து விடலாம். உனக்காக நீ தேடும் பாதையின் முன்னே வழிகாட்டியாகவும் பின்னே பாதுகாவலனாகவும் வந்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருக்க என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. எந்த தீமையும் அணுகாமல் பாதுகாப்பு வளையமாக நான் உன்னோடு இருப்பேன். உன்னை பற்றி யார் குறை சொன்னாலும் பேசினாலும் உனக்கு எதிராக வந்த செயலையும் எந்த ஒரு செயலையும் செய்தாலோ அதை பற்றி கவலையே படாதே. நீ எதை ஆசைப்படுகிறாயோ அதை தனியாகவே செய். நீ கூட்டு முயற்சியோடு எதையும் செய்யாதே. உன்னுடைய உழைப்பு நிச்சயம் வீணாகிவிடும் என் மகளே. இதையே நீ தனியாக செய்து பார். உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன். அதை தனியாக செய்யும் பொழுது பயப்படக்கூடாது. பாதையில் தவறிப்போகாமல் கைப்பிடித்துச் செல்ல நான் இருக்கும்போது பயமோ பதட்டமோ தேவையே இல்லை உனக்கு. யாரையும் தேடிச் சென்று நீ செய்யப்போகும் செயலை சொல்ல மட்டும் நினைக்காதே. அப்படி செய்தால் அவர்கள் எதிர்மறையாக வேண்டுமென்றே சொல்வார்கள், உன்னை குழப்பி விடுவார்கள். நீ நன்றாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும்னு உன் குடும்பம் மட்டும்தான் நினைக்கும், உன் தாய் தந்தையர் மட்டும்தான் நினைப்பார்கள். அதனால் தான் சொல்கிறேன், நீ உன் மீது முதலில் நம்பிக்கை வை. அதுவே நீ என் மேல் வைக்கும் நம்பிக்கைக்கு சமமாகும்.
இனி வரும் தருணங்கள் அனைத்தும் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய். என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் முடியும். காரணம் என்ன தெரியுமா? உன்னில் இருப்பது நீ அல்ல, நான் தான். நீ நினைக்கும் ஒவ்வொன்றும் நினைத்தபடி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம். என் புனிதமான பாதங்கள் உன் பாரத்தை போட்டுவிடு. நம்பிக்கையோடு இரு. பிறகு பார், உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். செல்ல மகளே, உனக்குள் நான் இருக்கும்போது நீ எதற்கு யாரும் இல்லை என்று புலம்பி பயந்து கொண்டிருக்கிறாய்? பயப்பட வேண்டாம். ஏனென்றால் அந்த எண்ணமே தவறானது, ஆபத்தானதும் கூட. எல்லா சுமைகளையும் என்னிடம் வைத்து விட்டாய் அல்லவா? பிறகு ஏன் இவ்வளவு வருத்தப்பட்டு கொண்டுள்ளாய்? உலகில் உள்ள அனைவரும் ஒவ்வொரு விதமான கஷ்டமான சுமைகளை சுமந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆம் செல்லமே, உனக்கு எல்லா பிரச்சனைகளும் சிறிதாக தெரியும். ஆனால் வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு ஆஹா, அந்த பிள்ளை எவ்வளவு பெரிய சுமையை சுமக்கிறார் என்று தெரியும். அதேபோல்தான் நீ வெளியிலிருந்து மற்றவர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறார்கள் போலத்தான் தெரியும். ஆனால் அவர்களுக்குள் எவ்வளவு கஷ்டத்தை சுமக்கிறார்கள் என்று ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமான கஷ்டம் கஷ்டங்களை சுமந்து கொண்டுதான் இருக்கிறான். அதனால்தான் நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் என் செல்லப்பிள்ளை உன்னால் வெற்றி காண முடியும். நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது ஏதேனும் ஒரு வழியிலோ நீ உன்னை படுகுழியில் தள்ள காத்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களிடமிருந்து விலகி நீ உன்னுடைய பாதையில் நோக்கி சென்று கொண்டிரு. உனக்கு பக்கபலமாக உன் சாயப்பா நான் இருப்பேன். அப்படி நீ போகும் பொழுது, நம்பிக்கையுடன் செல்லும் பொழுதுதான் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அது சந்தேகமே இல்லை. நூறு சதவிகிதம் நீ அதில் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். ஏனென்றால் நான் நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்றுகிறாய் அல்லவா? உன் சாயப்பா சொல்வதை கேட்பாய் என்று நம்புகிறேன். நீ எதையெல்லாம் அவை எல்லாம் உன்னை வந்து சேரும் நிச்சயமாக. நீ எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாயோ என் செல்ல பிள்ளைக்கு அவையெல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர வைப்பேன். எல்லாமே தெளிவு பெற்ற பின் உன் வாழ்வை முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்து விட்டது. என் மகள் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ ஏனென்றால் இப்பொழுது நீ வெற்றியின் உச்ச உச்சத்தை நிச்சயம் அடையப் போகிறாய்.
என் அருளும் அன்பும் பெற்ற செல்ல குழந்தை நீ. உனக்கு வெளியில் உள்ள கஷ்டங்களை காட்டிலும் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள் தான் மிகப்பெரிய வலியை தருகிறது. நீ முழுவதும் உன் சக்தியை இழந்து விட்டது போல் எண்ணிக்கொண்டிருக்கிறாய். உன் சாயப்பா சொல்வதை கேள். மற்றவர்களிடமிருந்து எதையும் நீ எதிர்பார்க்காதே. மற்றவர்களுக்காக நீ ஏன் நீ ஏன் ஏங்கிக் கொண்டிருக்கிறாய்? கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கிறாய். உன் சுயமரியாதை தான் உன்னை காப்பாற்றும். உன் வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உனக்கு ஏற்பட்ட பாதிப்பை நான் சுலபமாக சரி செய்து விடுவேன். உனது பிள்ளைக்காக என்னென்ன வேண்டிக் கொண்டாயோ அதையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன். என் நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேலை வேதனைகள் முழுவதும் இதோ இன்னும் சில நாட்களில் அது முடிவுக்கு வர உள்ளது. இப்போதுள்ள எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ விடுதலையாக போகிறாய். அது நூறு சதவீதம் உண்மை. உனக்கு அசை உனக்கு அனைத்திலும் ராஜயோகம் கிடைக்கும்படி நான் செய்கிறேன். உன் நம்பிக்கை தளரும்படி செய்திகள் வந்தால் நீ தைரியமாக இரு, பயந்து விட வேண்டாம். அந்த நேரத்தில்தான் நீ தைரியமாக இருந்து அதை எப்படி எதிர்நோக்கி செல்ல வேண்டும் என்பது உனக்கு தெரியும். வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். அந்த நேரத்தில் எதை கண்டும் பயப்படக்கூடாது. ஏனென்றால் உன்னிடம் நான் இருக்கிறேன். உன் சாயப்பா இருப்பதை மறந்து விடாதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் என் செல்ல பிள்ளை கண்ட வழிகளும் என் மகள் கண்ட வழிகளும் துன்பங்களும் அலைச்சல்களும் நிச்சயமாக நான் அறிவேன். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். உன்னிடத்தில் ஒன்று நடக்கவில்லை என்றால் இதைவிட மேலான உயர்ந்த உயர்வான விஷயம் நடக்கப் போகிறது என்ற அர்த்தம். உன்னில் நிச்சயம் வெற்றி தீபத்தை நிச்சயமாக ஏற்றுவேன். அனைத்திலும் எல்லா விதத்திலும் பார்க்கும் விதமாய் அகிலத்தின் ரூபமாய் உன் சாயப்பா நான் இருப்பேன். நம்பிக்கை, பொறுமை, எதையும் நீ எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலம், உன் விசுவாசம் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் உணர்வேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும் என் செல்லமே, என் பிள்ளையே. எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்துடனும் எப்போதும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ என் அன்பும் அரவணைப்பும் பெற்ற என் செல்ல மகள் நீ. உன்னை நான் பாதுகாப்பது உறுதி. நம்பிக்கையோடு இரு. உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.